ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட hundred and thirty three days complete ஆயிடுச்சு. வெரி கிளாட், மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி திங்கப்படுவர் செல்ஃப். உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க, Beautiful, அழகு. ஸோ அழகுன்றது நம்ம ஃபேஸில் மட்டும் இல்லைங்க, நம்ம உள்ளத்துலேயும் இருக்கணும். மூணாவது என்ன தெரியுங்களா? Mirror முன்னாடி நாம் அழகாக இருக்கிறோம் இல்லையா? கண்ணாடி முன்னாடி அழகாக இருக்கிறோம். அதே மாதிரி தான் இவ்வுலகில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களிடமும் நாம் அழகாக இருக்க வேண்டும். ஸோ இது எதுக்காக சொல்ல வரேன்னா, இது எல்லாத்துக்கும் பொருந்தும். நீங்கள் கண்ணாடி முன்னாடி போயிட்டு பியூட்டிஃபுல்லாக அழகாக நின்று பாருங்க, அதில் இருக்க ஒரு smiling. So smile is a best medicine. உங்களுக்கு ஹெல்த் நல்லாயிருக்கும். ஸ்மைல் பண்ணுறதுனால எல்லாமே ரிலாக்ஸ் ஆவீங்க, மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், எல்லாமே கிடைக்கும், பீஸ் ஆஃப் மைண்டு கிடைக்கும் நமக்கு. நம்மளால் மற்றவங்களும் வந்து மகிழ்வித்து மகிழ் சிரிப்பாங்க இல்லையா? ஸோ எல்லா டைம்லேயும் உருன்னே இருந்தீங்கன்னா உங்கள் ஃபேஸை யார் பார்க்குறது? உங்களாலே பார்க்க முடியாது. போயிட்டு Mirror இல் போய் பாருங்கள். இருக்க வேண்டியதான் சம்டைம்ஸ் இருக்கலாம், பட் எல்லா டைம்லேயும் உருன்னு இருந்தீங்கன்னா என்னங்க பண்ண போகிறீங்க? ஏன்னா நீங்கள் வேறங்க, எனக்கு தாங்க எல்லா பிரச்சனையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களா? மைண்ட் வாய்ஸ் கேட்குது. பிரச்சனை இல்லாதவங்க மனுஷனே கிடையாதுங்க. பிரச்சனை வந்தால் தான் நீங்கள் கரெக்டான ரூட்டில் போகிறீங்க, நீங்கள் கரெக்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். எதுக்கும் கவலைப்படாதீங்க. எல்லாத்தையும் நீங்கள் சமாளிக்கிற ஒரு டேலண்ட் உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தால், நம்பிக்கை இருந்தால் வெற்றி நிச்சயம். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் இந்த பிரச்சனையே காணாமல் போயிடுங்க உங்கள்கிட்ட இருந்து. நீங்கள் ஸ்மைலோடு இருங்க. எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான்ப்பா, எவ்வளோ அடித்தாலும் தாங்குதுப்பா அப்படின்னு அந்த கடவுளே பிரச்சனையை கொடுக்காத போயிடுவார். புரியுதுங்களா? ஸோ பிரச்சனையை கொடுக்க கொடுக்க நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம்? நாம் ஸ்ட்ராங் ஆகிட்ருக்கோம். பில்டிங் ஸ்ட்ராங், பேஸ் மட்டமும் ஸ்ட்ராங். கவலைப்படாதீங்க. ஒரு விஷயத்தை கற்றுக்கிறீங்கன்னு அர்த்தம். லாட் ஆஃப் ஸ்ட்ரகிள்ஸ், பல தடைகளை தாண்டி தான் இன்னைக்கு ஒவ்வொரு மாமனிதர்களும் தலைவர்களும் பெரிய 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 சக்ஸஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க, வெற்றியை நோக்கி போ போயிருக்காங்க. இதுதான் முக்கிய விஷயம். பெருந்தலைவர்களுக்கு வராத ஸ்ட்ரகிள்ஸாக பிரச்சனையாக நமக்கு வந்துருச்சு.
அதாவது நம்ம ஆக்டர் நாகேஷ் சார் வந்து சொல்லியிருப்பார், பிரச்சனையை வந்து ஒரு கல் மாதிரி, ஃபார் எக்ஸாம்பிள் இது ஒரு ஸ்டோன், கல் மாதிரி நினச்சிங்க. இது வந்து உங்களுக்கு தெரியுதா? தெரியும், இப்போ கிட்டக்க இருக்கு. அதே கொஞ்சம் தள்ளி பிடிங்க, கொஞ்சம் லைட்டாக தெரியும். இன்னும் கொஞ்சம் தள்ளி பிடிங்க, தெரியுதா? ரொம்ப தூரத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் கண்ணுக்கே தெரியல. இதுதாங்க உண்மை. பிரச்சனை அதேமாதிரி கண்ணுக்கு தெரியாமல் வந்துச்சுன்னா கண்ணுக்கு தெரியாமல் போயிடும். இவ்வுலகில் எதுவும் நிரந்தரம் இல்லாத வாழ் வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். எதுவுமே நிரந்தரம் இல்லை. இன்பம் துன்பம் எல்லாம் மாறி மாறி தான் வரும். எல்லாத்தையும் சமாளித்து நாம் போயிட்டுருக்கோம் புன்னகையோடு. உங்கள் சுகன்யா. Beautiful. அழகுன்றது முகத்தில் மட்டும் இல்லை, உள்ளத்திலும் நமக்கு இருக்கணும். உங்கள் சுகன்யா.